நிறைய பேர் சொல்கிறது இந்த நெஞ்சு கரிச்சல் பிரச்சனை சொன்னேன் இல்லைங்களா? சாப்பிட்ட உடனே அப்படியே நெஞ்சு எரியுது, எதுக்களிக்குது, நைட்டெல்லாம் தூங்க முடியல, படுத்த உடனே அப்படியே மேலே ஏறுற மாதிரி இருக்குன்னு. இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா நைட்டில் லேட்டாக சாப்பிட்றது ஃபர்ஸ்ட் ரீசன். அதிகப்படியாக காஃபி டீ குடிக்கிறது, நினச்சப்பெல்லாம் காஃபி டீ குடித்தா கண்டிப்பாக அசிடிட்டியும் ஆசிட் ரிஃப்ளெக்ஸும் கண்டிப்பாக வரும். ஏன்னா வயிற்றுல சுரக்கக்கூடிய ஆசிடு எத்தனை நாளைக்கு அப்படியே இருக்கும்? அதிகரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம் உணவு குழலில் இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிக் மாதிரியான அந்த வால்வு பகுதியை சேதப்படுத்தி அதை லைட்டாக திறக்க வச்ச உடனே அந்த ஆசிட் மேலே ஏறும். அதுக்கு பேர் தான் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ். இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வரும்போது கண்டிப்பாக தொண்டையில் ஒரு ட்ரை காஃப் வரும். நீங்கள் நைட்டில் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு லேட்டாக சாப்பிட்டுட்டு படுத்தீங்க, மசாலாவாக காரமாக எண்ணெயெல்லாம் சாப்பிட்டு படுத்தீங்கன்னா கண்டிப்பாக நைட் ஃபுல்லாக தூங்கவே விடாது. கொஞ்ச நேரம் தூங்க விட்டாலும் மறுபடியும் விடிய காத்தால 3 மணிக்கு 4 மணிக்கு எழுப்பி விட்டுடும். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டு சரியாக டைஜஸ்ட் ஆகாத மாதிரியே இருக்கும் ஈவன் ஆஃப்டர் 7-8.